Smart Ideas C A initiative question number one five one two one six zero. இதில் இது குரூப் டூவில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ், அகழ்வாய்வு கண்டுபிடிப்புகள் வந்து இது கவர் ஆகுது. புதிய கற்கால குழந்தை புதைப்பட்ட இடம், மெகாலித்திக் புதைக்குழி, பதிமலை குகைப்பாறை ஓவியங்கள், தமிழ்நாடு பாரம்பரிய ஆணையச் சட்டம், பழங்கால வர்த்தக பாதை, தமிழ் பிராமி குறியீடுகளுடன் கூடிய பானை ஓடுகள், அகழ்வாராய்ச்சி தலங்கள், பெண் டெரகோட்டா, முதல் தமிழ் தமிழ் பிராமி கல்வெட்டு, முதல் ஆஸ்ட்ரோ தொல்லியல் தளம். இந்த டாபிக் பத்தி உங்களுக்கு இந்த டாபிக்கோட இம்பார்ட்டன்ஸ் எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நீங்க ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி மெயின்ஸாக இருந்தாலும் சரி பெரிய அளவில் வந்து இது நல்ல ரோல் ப்ளே பண்ணுது. எஸ்பெஷலி டூ ஏ மெயின்ஸ்ல வந்து அகழ்வாய் அகழ்வாராய்ச்சிகள் பற்றி, அதாவது ஒரு மூன்று இடங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கீழடி, அரிக்கமேடு, இதே மாதிரி வந்து ஒரு சில இடங்களை மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பான். அதையும் நல்ல டீட்டெயில்டா ஃபுல் டீட்டெயில்டாக படிச்சு வச்சுக்கிடுங்க. அது போக மற்ற எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல நடைபெறுது, அங்க ஏதாச்சும் ஃபைண்டிங் கிடைச்சிருந்தா அதையும் ஒரு கிளான்ஸ் விட்டுருங்க. தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் தற்பொழுது புதிய கற்கால குழந்தை புதைக்கப்பட்ட இடம் கண்டறியப்பட்டுள்ளது? Currently the Neolithic child burial site unearthed in which district of Tamil Nadu அப்படின்னு கேட்டிருக்காங்க. செங்கல்பட்டு. செட்டிமேடு செட்டிமேடு படூர் எனும் ஊர்ல செங்கல்பட்டு மாவட்டத்துல இதை ஃபைன் பண்ணியிருக்காங்க. இதோட காலகட்டம் எப்படி அப்படிங்கறத எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஐநூறு பிசிஇ டு மூவாயிரம் பிசிஇ. அதே மாதிரி இந்த புதைக்கப்பட்ட இடம், அந்த குழந்தையோட ஏஜ் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஃபைன் பண்ணிருக்காங்க. Nine to eleven years old சைல்டா வந்து அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன ஃபைன் பண்ணிருக்காங்கன்னா பேஸ்ட் ஆன் எதை வச்சு இதை ஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா based on mandibular delicious deciduous mandibular deciduous first molar teeth molar teeth சரிங்களா? ஓகே, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ எந்த காலகட்டத்தில் உள்ளது, எந்த ஊரு, எந்த லொக்கேஷனு, அதற்கப்புறம் வந்து எந்த வயதுல இருந்த குழந்தை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சமீபத்தில் பின்வரும் எந்த மலைகளில் மெகாலித்திக் புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டது? Recently in which of the following hills megalithic burial were found அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜவ்வாது ஹில்ஸ். ஜவ்வாது ஹில்ஸ் அப்படின்னு உங்களுக்கு எந்த மாவட்டம் தெரியும்? திருவண்ணாமலை மாவட்டம். இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது first spatial survey of Tamil Nadu. சரிங்களா? தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஃபர்ஸ்ட் ஸ்பேசியல் சர்வே. இது வந்து ஒரு நூறுக்கு மேற்பட்ட மெகாலித்திக் பரியல்ஸ் வந்து இங்க ஃபைன் பண்ணியிருக்காங்க. அது போக வேற என்னெல்லாம் ஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு சிறிய கைப்பிடி கோடரி ஆக்ஸ் வந்து ஆக்சஸ் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்தெந்த எந்தெந்த லொகேஷன்ல இது மேக்சிமம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா செய்யாறு, அகரம் இந்த ரெண்டு ரிவருக்கும் இடையே உள்ள ஏரியாக்கள்ல வந்து இது பெரிய அளவில் கவர் ஆகுது. ஜவ்வாது ஹில்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மூணு லொகேஷன்லயுமே வந்து கவர் ஆகுது. மற்ற மெகாலித்திக் சைட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ஆதிச்சநல்லூர் இருக்கு திருநெல்வேலியில, அடுத்து கொடுமணல் உங்களுக்கு தெரியும் ஈரோடு, அடுத்து பையம்பள்ளி வேலூர், அதற்கப்புறம் வந்து சனூர் மதுராந்தகம், நியர் டு மதுராந்தகம், மதுராந்தகம் சரிங்களா? ஓகே. பின்வரும் எந்த மாவட்டத்தில் சமீபத்தில் பதிமலை குகை பாறை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? In which of the following district the recently discovered Pathimalai cave rock paintings are discovered அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூர். பதிமலை அப்படிங்கிறது வந்து குமிட்டிப்பதி, குமிட்டிப்பதி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. இதோட காலகட்டம் எவ்வளோன்னு மெயின்டைன் பண்ணி ஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரம் மூவாயிரம் காலம் பழமையானதா இது ஃபைன் பண்ணிருக்காங்க. இதுல வந்து நிறைய பாறை ஓவியங்களை வந்து அடையாளம் கண்டிருக்காங்க. கொங்கு ரீஜன்ல வந்து பாறை ஓவியங்களை வந்து அடையாளம் கண்டிருக்காங்க. இதோட மிக முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் பிக்மெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா வெள்ளை நிற ஓவியங்கள். இது வந்து என்னன்னா இயற்கை பசை, இயற்கை பசை வழியாக இந்த பிக்மெண்ட்ஸை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்குள்ள வந்து நிறைய ராக் பெயிண்டிங்ஸ்லாம் வந்து காணப்படுது. அது எல்லாமே வந்து இந்த ஒயிட் பிக்மெண்ட்ஸ் வச்சு இருக்குது. அது போக வந்து வாட்டர் ஸ்டோரேஜ் சிஸ்டம் ஒன்று இங்க ஃபைன் பண்ணியிருக்காங்க. இப்போ பதிமலை குகை கோயம்புத்தூர். இது வந்து ஒரு ஆக்ட் ரிலேட்டடா தமிழ்நாடு பாரம்பரிய ஆணைய சட்டம் தொடர்பான சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். Select the correct statement regarding Tamil Nadu Heritage Commission Act. First ஒன்று, இது முதலில் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் இயற்றப்பட்டது. இரண்டாவது, அரசு உயர் அதிகாரிகள் இந்த ஆணையத்தில் உறுப்பினர்களாக உள்ளனர். It was originally enacted in twenty twelve. Top government officials are the members of this commission அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது வந்து இரண்டுமே சரியானது, போத் ஒன் அண்ட் டூ. இந்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து போடப்பட்டது, இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து திருத்தம் செய்யப்பட்டது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இது செயல்படுத்தப்பட்டது. ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் சட்டம் போட்டு பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிருக்காங்க. லீடர்ஷிப் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஹெரிட்டேஜ் ஹெரிட்டேஜ் கன்சர்வேஷன் ரிலேட்டடா உள்ள ஒரு எமினன்ட் பெர்சன் தான் இதோட ஹெட்டா இருப்பாரு. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா heritage preservation and protection. Significance அப்படின்னு பார்த்தோம்னா fills legislative gaps, enhance heritage protection. அதாவது இந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கு உள்ள சட்ட வழிமுறைகள்ல என்னென்ன ஓட்டைகள்லாம் இருக்குது, என்னென்ன இடைவெளிலாம் இருக்குதோ அதை பூர்த்தி பண்றதுக்கு இது போக வந்து இதற்கான இன்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்கையும் இதுல கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து இதுல சில திருத்தங்கள் மேக் பண்ணாங்க. மேக் பண்ணிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செயல்படுத்துறாங்க. சரிங்களா?
எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மாதவ பெருமாள் கோயில் சமீபத்தில் பழங்கால வர்த்தக பாதை கண்டுபிடிக்கப்பட்டது? The recently discovered ancient trade route in Sri Madhava Perumal temple located at which district அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாதவ பெருமாள் கோவில் ஈரோடு. மாதவ பெருமாள் கோவில் ஈரோடு. இதோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஈரோடு அப்படின்னு உடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா பவானி சாகர். இந்த பவானி சாகருக்குள்ள இந்த கோவில் வந்து சப்மர்ஜ் ஆயிட்டு உள்ள புதஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால பயன்படுத்தப்பட்ட ஒரு பழங்கால வணிக பாதை அப்படிங்கிறது அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த ரீஜன் எதையெல்லாம் கனெக்ட் பண்ணுது அப்படின்னா கொங்கு. கொங்குனா தெரியும் உங்களுக்கு, ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த ரீஜன். அதற்கு இந்த கொங்கை சவுத் கர்நாடகாவோடையும் தற்போதைய கேரளமோடையும் கனெக்ட் பண்ண ரூட்டா இருக்குது. இதை என்னன்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல பெருவழி. பெருவழி நம்ம ட்ரங்க் ரோடு அப்படின்னு சொல்லுவோம்ல, இது வந்து பெருவழி. அடுத்து இந்த பாதையில வந்து ரெண்டு ஆறுகள் வந்து கிராஸ் ஆகுது. ஒண்ணு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பவானி. பவானி ஆறுல தான் இது சப்மர்ஜ் ஆயிட்டு. இது போக மோயார் அப்படின்னு ஒரு ஆறும் வந்து இதுல கிராஸ் ஆகுது. ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமீபத்தில் தமிழ் பிராமி குறியீடுகளுடன் கூடிய பானை ஓடுகள் மற்றும் வடிவியல் குறியீடுகள் உள்ள பானை ஓடுகள் பெரும்பாலையில் கண்டெடுக்கப்பட்டது. அது எங்கே அமைந்துள்ளது? Recently Tamil Brahmi inscribed potsherds and potsherds with geometric symbols discovered at Perumpalai and it is located at அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாலை அந்த லொகேஷன் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா டிஸ்ட்ரிக்டை ஃபைன் பண்ணிடலாம். தருமபுரி. தருமபுரி அப்படிங்கிறது சரியான விடை. இதுல வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க என்னென்ன இது ஞாபகம் வச்சுன்னா, தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், அடுத்து வடிவியல் குறியீடுகள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள். இது ரெண்டுமே வந்து ஆறாம் நூற்றாண்டு, கிமு ஆறாம் நூற்றாண்டுல உள்ளது அப்படிங்கிறத வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலை, தருமபுரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் பானைகள்ல வந்து தமிழ் பிராமி எழுத்தும் இருக்குது, மீன் டைம்ல வந்து வடிவியல் குறியீடுகளும் இருக்குது. பின்வரும் ஜோடிகளில் எது சரியானது? Which of the following pairs are correct? இதுல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் சைட்டும் டிஸ்ட்ரிக்டும் கொடுத்துருக்காங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி தளம், அகழ்வாராய்ச்சி தளமும் மாவட்டமும் கொடுத்துருக்காங்க. கொந்தகை புதுக்கோட்டை, சென்னூர் கிருஷ்ணகிரி, மருங்கூர் கடலூர், பொற்பனை கோட்டை தென்காசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல சரியான விடை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். டூ அண்ட் த்ரீ இது ரெண்டு தான் வந்து கரெக்ட். சரிங்களா? பொற்பனை கோட்டை உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டை மாவட்டம். கொந்தகை வந்து சிவகங்கை மாவட்டம். கொந்தகை சிவகங்கை, பொற்பனை கோட்டை வந்து புதுக்கோட்டை, மருங்கூர் கடலூர், சென்னூர் அப்படிங்கிறது வந்து கிருஷ்ணகிரி. பெண் டெரகோட்டா தலையானது பண்டைய நாகரிகத்தின் கலை மற்றும் கலாச்சார நடைமுறைகளை பிரதிபலிக்கிறது. இது எந்த தொல்பொருள் தளத்தில் கண்டறியப்பட்டுள்ளது? The female terracotta head reflected the artistic and cultural practices of an ancient civilization found at which archaeology site அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெம்பக்கோட்டை. இந்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது வந்து விருதுநகர் மாவட்டத்துல காணப்படக்கூடிய ஒரு அகழ்வாராய்ச்சி தளம். அகழ்வாராய்ச்சி தளம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பொம்மை, இந்த டெரகோட்டா பொம்மை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உள்ளது அப்படிங்கிறத ஃபைன் பண்ணிருக்காங்க. இது போக வந்து வளையல்கள் ஃபைன் பண்ணிருக்காங்க. அடுத்து கார்னிலியன் மணி அப்படின்னு கேள்விப்படுவீங்களா, அந்த கார்னிலியன் மணி கண்டு ஃபைன் பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு புல் புல் மோட்டிவ் ஃபைன் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இது போக வந்து பீட்ஸ், மெட்டல்ஸ் இது எல்லாத்தையுமே இங்க ஃபைன் பண்ணிருக்காங்க. இது பேரலல் இந்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது வந்து கீழடி, அடுத்து பொருணை, இந்த ரெண்டு சிவிலைசேஷனோட சமகாலத்துல உள்ளது அப்படிங்கிறது வந்து இந்த டெரகோட்டா ஃபைண்டிங்ஸ்னால வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பொற்பனை கோட்டை, புதுக்கோட்டை, மருங்கூர், கடலூர், கீழடி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், மதுரை சிவகங்கை லொகேஷன்ல. சரிங்களா? கீழடி சிவகங்கை. ஓகே. பத்தாவது அகழ்வாராய்ச்சி பருவத்தில் கண்டெடுக்கப்பட்ட முதல் தமிழ் கல்வெட்டு எந்த தொல்லியல் தளத்தில் கிடைத்தது? The first Tamil Tamil Brahmi inscription found in tenth excavation session on which archaeology site அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு போனது அப்படின்னு பார்த்தோம்னா கீழடி அகழ்வாராய்ச்சி தளம். சரி, அந்த கீழடி அகழ்வாராய்ச்சி தளம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதுல வந்து தா டிஹெச்ஏ அப்படிங்கிற வந்து எழுத்து வந்து ஃபைன் பண்ணப்பட்டிருக்கு. கீழடி உங்களுக்கு தெரியும், வைகை நதிக்கரையில் அமைஞ்சுள்ளது. ஃபர்ஸ்ட் எக்ஸ்கவேஷன் எப்போ பண்ணாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் வந்து கீழடியில வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அகழ்வாராய்ச்சி பண்ணிருக்காங்க. சரி, தமிழ்நாட்டின் முதல் ஆஸ்ட்ரோ தொல்லியல் தளம் எது அப்படின்னு கேட்டாங்க. Which is the first which is the Tamil Nadu first astro archaeological sites அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இளந்தாங்கரை எங்க இருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல இருக்குது. இது வந்து ஒரு மெகாலித்திக், ஒரு பெருங்கற்கால காலகட்டத்துல இருந்த ஒரு புதை புதைக்கக்கூடிய தளத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஏன்னா அது வந்து எதை ஒட்டி இருக்குது, இந்த மெகாலித்திக் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எதை ஒட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டோனேஜ், கற்காலத்தை ஒட்டியும் இருக்குது. ஸோ இந்த தளம் அப்படிங்கிறது வந்து எலந்தாங்கரை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவகங்கை. மெகாலித்திக் காலகட்டத்தோட ஒரு ஃபைண்டிங்ஸ் வந்து இதுல நம்ம அடையாளம் காணலாம். ஒரு பதினாறு நூத்தி அறுபது கொஸ்டின்ஸ் வந்து இதுவரை முடிச்சிருக்கோம். Please subscribe us, share with your friends. Thank you.